அன்புள்ள Kondranki Dhanasekar யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, ஒவ்வொரு ஜாதகத்திலையும் மாந்தி அப்படிங்கிற கோளை குறிச்சிருப்பாங்க ராசி கட்டத்தில். உங்களுடைய லக்னத்தில் இருந்து எண்ணி வர அது ரெண்டாம் இடமா மூணாம் இடமா நலமாக இருக்கலாம், பன்னிரெண்டாம் இடம் வரைக்கும் மாந்தி உட்கார்ந்த பலன்களை நம்ம பார்க்கலாம். ஏழாம் இடத்தில் மாந்தி இருப்பது வாழ்க்கை துணை நோய்வாய்ப்படுற நிலைகளை கொடுக்கறதும், அதே மாதிரி ரெண்டு பேர்த்துக்கு இடையே பரஸ்பரம் கம்யூனிகேஷனில் ஏதாவது ஒரு பிரச்சனை, இந்த நோய் தொந்தரவாலேயே பிர பிரச்சனை வர்றதும் அப்படிங்கிறத இருக்குது. அதாவது உங்கள் ஜாதகத்துக்குள்ளே ஏழாம் இடத்துல மாந்தினா உங்கள் வாழ்க்கை துணைன்னு எடுத்துக்கணும். இதே கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தாருன்னா காதலி இந்த பிரச்சனைகள் வர்றது, ஏழில் மாந்தி இருப்பது அப்படிங்கிறது அதை உங்களை குறிக்கிறதல்ல, உங்களுடைய வாழ்க்கை துணையை குறிக்கிறது, உங்களுடைய தோழியை குறிக்கிறது, தோழனை குறிக்கிறது, காதலியை குறிக்கிறது, காதலனை குறிக்கிறது, கணவரை குறிக்கிறது, மனைவியை குறிக்கிறது. இந்த இடத்துல இருக்கும் பொழுது அந்த மா இப்போ எதிர்பாலினர் அப்படின்னு எடுத்துக்கணும். அதே மாதிரி மனைவியினுடைய சொத்துக்களை நாம் அழிச்சிருவோம், அவங்க ஜுவல்ஸ் எடுத்து கொண்டு போய் எங்கே அடமானம் வச்சுட்டுருவோம். அதே மாதிரி ஒரு மனைவி ஜாதகத்தில் கணவர் கணவர் இருக்குன்னா அந்த கணவர் அதாவது தனியாக குடித்தனம் வரணும் அப்படிங்கிறத எடுத்துகிட்டு அவருடைய வீக்னஸ் அப்போ அதிகமாக பண்ணிடுவாங்க அப்படின்னு எடுத்துக்கணும். அப்போ கொஞ்சம் இந்த ஏழில் மாந்தி இருக்கிறவங்க குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஜாதகம் பார்த்து முடிவு பண்ணி எடுத்துக்கணும். அப்போ பணத்தை வாங்கி திருப்பி தர முடியாத நிலை நண்பர்கள்கிட்ட, ஏன்னா வந்து இப்போ ஏன்னா இந்த இந்த ஏழாம் இடம்ங்கிறது வந்து நண்பர்களையும் குறிக்கும், உறவினர்கள் சம்மந்தப்பட்டப்போ நண்பர்கள் உறவினர்களிடத்திலிருந்தெல்லாம் பணத்தை வாங்கி திருப்பி கொடுக்க முடியாத நிலையை கொடுத்துருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போது இது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. இது வந்து பரஸ்பரம் காதலன் காதலிடையே வீண் விவாதங்கள், கூட்டாளிகள் தொழில் கூட்டாளிகளுடைய வீண் விவாதங்கள், வேலை செய்கிற இடத்துல வீண் விவாதங்கள், இந்த மாதிரி வீண் விவாதங்களை கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குதுங்கிறத புரிஞ்சுக்கணும். எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல மாந்தி உட்காருவது எல்லாரும் கேட்குற இடம் இதுதான். இந்த இடம் ஆயுள் கண்டனம் ஆயிரும் அப்படின்னா இல்லை. அதாவது ஆயுள் பயம் அதிகமாக இருக்கும். மாந்திரிகத்தால் தன்னை தான் ஏதாவது வந்து நமக்கு ஏதாவது பண்ணிட்டாங்களா, துர்சக்திகள் நமக்கு ஏதாவது வந்துருச்சா, நமக்கு யாராவது இதை கலந்து கொடுத்துட்டா அதை கலந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி போட்டு நம்மளை நாமளே என்ன பண்ணிடுறோம், ஒரு ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துடுறோம். அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல மாந்திங்கிறது உட்கார்ந்தாவே ஆயுள் கண்டங்கள்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இந்த இடம் ஆயுள் ஸ்தானம், மறைவு ஸ்தானம். இந்த இடத்துல அவமானங்கள், கண்டம், துன்ப நிலையை காட்டக்கூடிய இடத்துல இருக்குது. அப்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்ம வீட்டில் வந்து ஒருத்தர் நம்மளை பாதுகாப்பாக நம்மளை அவமானப்பட வைக்காமல் இருப்பா. அப்படி குறிப்பாக வந்து அப்பாவாக இருக்கலாம், மாமனாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம். அப்போ அவங்க போனதுக்கப்புறமாக நாம் என்ன, நமக்கு ஒரு அவமானங்கள் வர்ற மாதிரி இருக்கும். அப்போ அந்த இடம் அதை தான் நம்ம மீன் பண்ணணும். அதை ரொம்ப அக்யூரஸியாக வந்து நாம் எடுக்க முடியாது இந்த இடத்த. ஏன்னா நம்முடைய உறவுகளுடைய பிரிவுக்கு அப்புறமா நமக்கு ஏற்படக்கூடிய அவமான நிலைகளை நம்ம குறிக்கும். அப்போ எட்டில் மாந்தி இருக்கும் பொழுது நீங்கள் கவனிச்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஒரு முக்கியமானவங்க போனதுக்கப்புறமாக உங்களுக்கு சில அவமானங்கள் ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அடிக்கடி வந்து இந்த எட்டில் மாந்தி இருக்கிறவங்களுக்கு தாக உணர்வு அதிகமாக இருக்கும், துக்க நிகழ்வுகள் அதிகமாக போயிட்டு வருவாங்க, அமங்கல காரியங்கள் அதிகமாக நடந்துகிட்டே இருக்குது. அதாவது வீட்டு ஏதோ ஒரு இதில் போயிட்டே இருப்பாங்கன்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? எட்டில் மாந்தி இருப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமங்களை அதிகமாக சந்திச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையை குறிக்குது. ஒன்பதாம் இடத்துல மாந்தி இருப்பது லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல சொன்ன அதே கணக்கு தான் வேலை செய்யும்.
ஏன் அப்படின்னா இதுவும் பூர்வ புண்ணியம், பாகியஸ்தானம். பொதுவாக பூர்வ புண்ணியத்தில் துர்மரணங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது பிதிர்வர்க்கம்னு சொல்லக்கூடிய அப்பா தாத்தா வழியில் துர்மரணங்கள் ஏற்பட்டிருக்கிறத குறிக்கக்கூடிய இடம் தான் இந்த ஒன்பதாம் இடத்துல மாந்தி இருப்பது. இந்த இடத்துல மா தேவையில்லாத பயணங்களை, தூரத்தை பிரயாணங்கள் எல்லாம் மேற்கொள்ளும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக கோயிலில் கூட்டு விபத்துகள் ஏற்படுறது, கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப பார்த்துருக்கணும். ஒன்பதில் மாந்தி இருக்கிறவங்க இந்த கோயிலில் வர கோயிலில் வந்து நெருக்கடியாகிறது, இல்லை அங்கே வந்து விபத்துகள் ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு அதிகமாக போயிடுது. நீண்ட தூர பிரயாணங்கள் செல்லும்போது ஒரு எச்சரிக்கை உணர்வோடு போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். அப்பாவினுடைய உடல்நிலை அப்பப்போ கெட்டுக்கிட்டே இருக்குதுங்கிறத காட்டுது. உயர்கல்வியில் வந்து ஒரு சிறு தடை ஏற்பட்டு அதுக்கப்புறமாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இப்போ ஒன்பதில் மாந்தி இருப்பது அப்படிங்கிறது இதுதான் பலன். பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் சாதத்தில் மாந்தி இருப்பது மிகவும் நன்மை. ஏன் அப்படின்னா நம்ம செய்கிற வேலை எப்படி இருந்தாலும் நல்லபடியாக நடக்கும். அடிக்கடி மாற்றுதல் நடந்தாலும் அது நல்லபடியாக இருக்கும். ஒரு சிக்கனமாகத்தான் நீங்கள் இருப்பீங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை வந்து இந்த இடத்துல எப்படி இருக்கும்னா கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் குடும்பத்துக்கு அதிக அளவில் செலவுகள் எடுத்துக்குவீங்க, உங்களுக்கும் அதிகமாக செலவு பண்ணிக்குவீங்க. தனியாக எதையும் அனுபவிக்கும் உரிமை இவர்களுக்கு இருக்கும். தானே அனுபவிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். தொழில் சுய தொழிலாக இருந்தாலும் வேலைக்கு போகிறா இருந்தாலும் அபிவிருத்தி நல்லா கிடைக்கும். அரசு துறைகள் இருந்தால் இன்னும் நல்ல வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். பத்தில் மாந்தி இருப்பது, இப்போ உங்கள் உங்களுடைய இடத்துல ஒரு பதவி ஒரு காலியாகி திடீர்னு காலியாகி அந்த இடத்துல உங்களை உட்கார வைக்கிறது, உங்களை வந்து ரொம்ப நாளாக வந்து உட்கார வச்சு ஒரு ஒருத்தர் யாராவது தடைப்படுத்திட்டு இருக்காரு, அவர் திடீர்னு அந்த இடத்துல இல்லாமல் போய் உங்களை உட்கார வைக்கிறது, இப்படியெல்லாம் நடக்கும். இது வந்து பொன் பொருள் ஆபரணம் சேர்க்கைக்கு உண்டான இடம், நல்லபடியாக இருக்கும். இந்த பத்தில் மாந்தி இருப்பது தொழில் ஸ்தானத்தில். பதினொன்றில் மாந்தி இருப்பது மிக அற்புதமான பலன். பதினொன்றில் மாந்தி இருப்பது மூத்த சகோதரன் சகோதரி, மருமகன் மருமகள் இவர்களுக்கு கொஞ்சம் நோய்த்தன்மை இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். மற்றபடி சொத்து சுகம் மகிழ்ச்சி ஆடம்பரம் இதுக்கெல்லாம் எந்த குறையும் இருக்காது. தலைமை பதவிகளுக்கு ஒரு ஏற்றவர்களாக இருப்பாங்க. அரசு அங்கீகாரங்கள் எல்லாம் இவர்களை தேடி வருங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்கி செல்வாக்குடன் வச்சிருப்பாங்க தன்னுடைய வாழ்க்கை துணையை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஜோடு நூல்கள் இதைத்தான் சொல்லுது. இந்த பத் பதினொன்றாம் இடத்துல மாந்தி இருப்பது அதீதமான தெய்வ நம்பிக்கை உடையவர்களாக இருப்பாங்க. ஆனால் இவர்களுக்கு கால்கள் கொஞ்சம் குறுகியதாக இருக்கும். அதே மாதிரி சில பேர்த்துக்கு வந்து ஒரு பெண்டு லெக் அப்படின்னு சொல்கிற மாதிரி கொஞ்சம் பெண்டு பண்ணி நடக்கிறது இந்த மாதிரி இருக்கும். ஒரு கால் மேலே ஒரு நாள் கீழே இந்த மாதிரி சின்ன விஷயங்களும் நடக்கும். ஒரு சின்ன, ஏன்னா கால் பாதை குறிக்கூடிய இடமா இருக்கிறதுனால பதினொன்றாம் இடம் இந்த இடத்துல மாந்தியினுடைய ஏதாவது ஒரு குறியீடு இருக்கும், சரிங்களா இல்லையா? வடு அந்த மாதிரி கூட வரலாம். பன்னிரெண்டாம் இடத்தில் மாந்தி இருப்பது அப்படிங்கிறது தூக்கம் அதிகமாக கெடும், தூக்கமே விட்டு விட்டு வந்துட்டே இருக்கும். ஆன்மீகத்துக்குள்ளே போகணும் போகணும்னு நாம் நினச்சிக்கிட்டே இருப்போம். ஆனால் ஆன்மீகத்தில் போகவே முடியாது, டெப்த்தாக ஒரு விஷயத்துக்குள்ளே போக முடியாது. ஆனால் அதே ஆனால் அதே டைமில் ஜோதிடம், மாந்திரீகங்கள், வந்து சக்தி வாய்ந்த பூஜைகள் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈடுபாடு கொடுத்துருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். வெளிநாட்டு வாழ்க்கைக்கும் சரியாக தான் இருக்குது. இவர்கள் செலவுகளை வந்து குறைக்க முடியாமல் ரொம்ப கொஞ்சம் சிரமப்பட்டுட்டு இருப்பாங்க.
தூக்கத்தை வர வைக்கிறதுக்கு என்னென்னமோ வேலை பார்ப்பாங்க, ஆனால் வராது. ஆனால் அவர்கள் ஷார்ட் டைமாக தூங்குனாவே கொஞ்சம் நல்லபடியாக இருப்பாங்கன்னு புரிஞ்சுக்கணும். செலவுகளை அளவுக்கு அதிகமாக முதல்ல செஞ்சுட்டு அப்புறமா கடன் வாங்கி கிரெடிட் கார்டில் அவஸ்தைப்படுறதுங்கிறத குரூப் இந்த மாதிரி எடுத்துக்கணும். உடல்நிலையில் குறிப்பாக வந்து இவர்கள் தூங்க தூங்குறதில் பிரச்சனை இருக்கிறனால பிரச்சனைகளை வந்து இவங்க உடல் ரீதியாக கண் பார்வை பிரச்சனை, உடல் சூடு, புரியுதுங்களா, இந்த மாதிரி பிரச்சனைகளை எதிர்கொள்கிறாங்க. மற்றபடி இது வந்து அயன சயன போகங்கள் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லை. தூங்கவே மாட்டாங்க. தூங்குனாங்கன்னா அப்படி ஒரு ஆழ்ந்த தூக்கம் போயிடுவாங்க. காலையில் ரொம்ப லேட்டாக எந்திரிப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்க தான் இருக்குது. இதுதான் பன்னெண்டில் மாந்தி இருக்கக்கூடிய பலன். மாந்தி நின்ற பலன்களை இரண்டு வீடியோக்களாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. லக்ன பாவத்திலிருந்து ஆறாம் இடம் வரைக்கும், அதுக்கப்புறம் ஆறாம் பாவகம் முடிஞ்சு ஏழாம் பாவத்திலிருந்து பன்னிரெண்டாம் பாவகம் வரைக்கும் ஸ்தான பலன்களை பார்த்துருப்பீங்க. அடுத்து மாந்தியோடைய கிரக சேர்க்கைகளை பார்க்கலாம். மாந்திங்கிறது இந்த பொது பலன் சொன்னாலும் பர்டிகுலராக ஒரு மனிதன் சடலமாக்கி வேடிக்கை பார்க்குற கிரகமாகத்தான் நான் என்னுடைய ஆய்வில் எனக்கு தெரியுது. ஒரு மனிதன் இறந்த நிலையில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கிரகமாக இந்த மாந்திங்கிற கிரகம் இருக்குது. இறந்த பிறகு அவரை புதைக்கிற வரைக்கும் இந்த மாந்தியினுடைய அந்த ஒரு ஓட்டம் இருக்கும். அதுதான் மாந்தி. அதனால தான் நிறைய பேர் அபசகனமாக எழுதுறதில்லை ஜோதிடத்தில். இது ஒரு சிக்கலான ஒரு அமைப்புகள் இருக்கிறனால நிறைய ஜோதிடர்கள் இதை தவிர்த்துடுறாங்க. நல்ல பலனை கூற முடியாதனால இது துர்மரணங்கள், மரணம், பிரேதங்கள், இந்த மாதிரி ரொம்ப ஒரு நெகட்டிவான சப்ஜெக்டுக்குள்ளே போகிறனால நிறையா ஜோதிடர்கள் இதை தவிர்த்துக்கிறாங்க. ஆனால் மரணத்தை கணிப்பதில் மாந்தியை நாம் தொடாமல் கணிக்க முடியாதுங்கிறத புரிஞ்சுக்குங்க நண்பர்களே. இது அந்த ஜோடனுடைய யுக்தி சுருதியின் அடிப்படையில் வர்றது. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி. நம சிவாயம்.